ஓம். புத்தகம் வாசிப்போமா பகுதியில் பாரத கதையில் பகுதி முப்பது. முந்தைய பகுதியின் கதை சுருக்கம். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே சமாதான பேச்சு ஒத்துவராததால் இருதரப்பிலும் போருக்கு உண்டான ஆயுத்தங்கள் செய்தார்கள். அதில் கௌரவர் பக்கம் பீஷ்மரை சேனாதிபதியாக படை நடத்துவதற்கு நியமித்தார்கள். பாண்டவர்களின் பக்கம் திருஷ்டத்யும்னன் படை நடத்துவதற்கு சேனாதிபதியாக நியமிக்கப்பட்டு அபிஷேகம் செய்து வைக்கப்பட்டார்கள். கௌரவர்களுக்குள் பீஷ்மருக்கும் துரோணருக்கும் கர்ணனின் போக்கு பிடிக்காததால் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அவர்களுக்குள் சிறு கலக்கம் ஏற்பட்டது. துரியோதனன் அவர்களை சமாதானப்படுத்தி கலகத்தை தீர்த்தான். அதில் தன்னை பீஷ்மர் அவமானப்படுத்திவிட்டார் என்று பீஷ்மர் தலைமை வகிக்கும் வரை நான் போர் புரிய மாட்டேன், என்னுடைய சேனைதான் போரில் ஈடுபடும் என்று கர்ணன் பீஷ்மர் இருக்கும் வரை போர் புரிய மாட்டேன் என்று ஒதுங்கிக் கொண்டான். போரில் இரு படை வீரர்களும் அணிவகுத்து நிற்கும் சமயத்தில் அர்ஜுனன் மனம் தளர்ந்து நான் போர் புரிய மாட்டேன் என்று கண்ணனிடம் சொல்கிறான். அப்பொழுது கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்ததே பகவத்கீதை. கீதா உபதேசம் முடிந்து போர் தொடுக்கும் சமயத்தில் தர்மபுத்திரன் தனது கவசங்களை கழற்றிவிட்டு கைகளை கூப்பியவாறு தன்னுடைய பிதாமகரான பீஷ்மரையும் தனது குருமாரான துரோணர் கிருபரையும் தனது மாமனான சல்லியனையும் வணங்கி ஆசி பெற்று வந்தார். யுத்தம் தொடங்கியது. யுத்தத்தில் முதல் நாளில் பல வீரர்கள் மாண்டார்கள். தலைப்பு: முதல் நாள் யுத்தம். கௌரவர்களுடைய பட்சத்தில் துச்சாதனன் சேனை முன்னிலையில் சென்றான். அவ்வாறே பாண்டவர்கள் பட்சத்தில் பீமன் முன்னால் சென்றான். சிம்மநாதங்களும் சங்க கோஷங்களும் கொம்பு வாத்தியங்களும் பேரிக்கைகள் கொட்டும் முழக்கமும் குதிரைகளின் கனைப்பும் யானையின் பிளிரலும் சேர்ந்து வானளாவிய முழக்கம் உண்டாயிற்று. அம்புகள் விசைகளுடன் செல்லும்போது கொள்ளி நட்சத்திரங்கள் போல் ஜொலித்தன. தகப்பன் பிள்ளையை கொன்றான், மகன் தகப்பனை கொன்றான், மருமகன் மாமனை கொன்றான், மாமன் மருமகனை கொன்றான். முதல் நாள் முன்பகலில் பாண்டவ சேனை பீஷ்மருடைய தாக்குதலினால் நடுக்கமுற்றது. அவருடைய ரதம் சென்ற வழியெல்லாம் காலனுடைய தாண்டவமாகவே இருந்தது.
அர்ஜுனன் மகன் அபிமன்யு இதைக் கண்டு பொறுக்காமல் பிதாமகரை எதிர்த்தான். இருபக்கத்து படை வீரர்களுள் வயதில் சிறியவனான அபிமன்யு அனைவரிலும் மூத்தவரான பீஷ்மரை எதிர்த்து தடுத்ததை தேவர்களும் நின்று பார்த்தார்கள். அபிமன்யுவின் தேர்க்கொடியில் கர்ணீகார மரம் பொன்னால் சித்தரிக்கப்பட்டு விளங்கிற்று. கிருதவர்மனை ஒரு பாணத்தாலும் சல்லியனை ஐந்து பாணங்களாலும் பீஷ்மரை ஒன்பது பாணங்களாலும் அடித்தான். ஒரு அம்பினால் துர்முகியின் சாரதியின் தலை அறுபட்டு கீழே விழுந்தது. மற்றொரு அம்பினால் கிருபருடைய வில்லை ஒடித்தது. அபிமன்யுவின் யுத்த லாகவத்தைக் கண்டு தேவர்கள் புஷ்பமாரி பொய்தார்கள். பீஷ்மரும் அவரை பின்பற்றிய வீரர்களும் தனஞ்சயனுக்கு தகுந்த மகன் இவன் என்று பாராட்டினார்கள். பிறகு பல கௌரவ வீரர்கள் அவனை சுற்றி கொண்டு தாக்கினார்கள். அபிமன்யு அசையவில்லை. பீஷ்மர் வில்லினின்று விடுபட்டு பாய்ந்து வந்த அம்புகளையெல்லாம் அவன் தன்னுடைய அம்புகளால் துண்டித்தான். லட்சியம் தவறாமல் அவன் எய்த பாணங்களில் ஒன்று பீஷ்மருடைய பனைமரக் கொடியை அறுத்து பூமியில் வீழ்த்திற்று. பீஷ்மருடைய கொடி கீழே அறுபட்டு விழுந்ததைக் கண்டு பீமன் பெருமகிழ்ச்சி அடைந்து உரத்த குரலில் சிம்மநாதம் செய்தான். பெரியப்பனுடைய சிம்மநாதத்தைக் கேட்டு அபிமன்யு மேலும் உற்சாகமடைந்தான். பாலனுடைய அற்புதப் போரைக் கண்டு பீஷ்மர் மனம் பூரித்தார். தன் முழு பலத்தையும் அவன் மேல் பிரயோகிக்க வேண்டியதாயிற்றென்று வருத்தப்பட்டார். அபிமன்யுவின் மேல் பிதாமகருடைய வில் சரமாரி பொழிந்தது. விராடனும் அவன் மகன் உத்திரனும் துருபத குமாரனான திருஷ்டத்யும்னனும் பீமனும் எல்லோரும் அபிமன்யுவை காப்பாற்ற ஓடி வந்து பிதாமகரை தாக்கினார்கள். பீஷ்மர் அபிமன்யுவை விட்டுவிட்டு அவர்களை எதிர்க்க ஆரம்பித்தார். விராடன் மகன் உத்திரன் அச்சமயம் யானையின் மேல் ஏறிச் சென்று சல்லியனை எதிர்த்தான். தேர்க்குதிரைகள் நான்கு யானைகளால் மிதிபட்டு இறந்தன. இவ்வாறு தாக்கப்பட்ட சல்லியன் சக்தியாயுதத்தை உத்திரன் மேல் வீசி எறிந்தான். அது உத்திரனுடைய கவசத்தை பிளந்து உட்சென்றது. அவன் கையில் இருந்த அங்குசமும் தோமரமும் நழுவி விழுந்தன. யானை பிடரிலிருந்து உத்திரன் பிரேதமாக கீழே விழுந்தான். யானை சல்லியனை தாக்குவதை நிறுத்தவில்லை. சல்லியனும் கத்தியை எடுத்து யானையை தாக்கினான். துதிக்கை அறுபட்டு மர்மஸ்தானங்களில் பாணங்களால் அடிபட்டு யானையானது பயங்கர சத்தம் போட்டுக்கொண்டு கீழே விழுந்து மரித்தது. பிறகு சல்லியன் கிருதவர்மனுடைய தேரில் ஏறினான். அப்போது விராடனுடைய புத்திரன் சுவேதன் தம்பி உத்திரன் கொல்லப்பட்டதைக் கண்டு நெய்விட்ட அக்னியைப் போல் ரவுத்திரக்காரமாக தன் ரதத்தை சல்லியனை நோக்கி ஓட்டி வந்தான். சல்லியன் மிருத்துவின் வசமாகி விடுவான் என்று ஏழு ரதிகர்கள் அவனை காப்பாற்றுவதற்காக மிகவும் விரைவாக வந்து அவனை நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு போர் செய்தார்கள்.
மேகங்கள் மின்னுவதை போல் ஜொலிக்கும் வில்கள் சுவேதன் பேரில் அம்புமழை பொழிந்தன. கௌரவ வீரர்களின் விற்களை சுவேதன் தன் பாணங்களால் அறுத்தான். அவர்கள் ஏழு பேரும் ஏழு சக்திகளை சுவேதன் பேரில் வீசினார்கள். அவன் அவற்றை ஏழு பாணங்களால் துண்டித்தான். சுவேதன் செய்த யுத்தத்தைக் கண்டு இருபட்சத்து வீரர்களும் வியந்தார்கள். சல்லியனுடைய ஆபத்தான நிலைமையைக் கண்டு துரியோதனன் ஒரு பெரும் படையை அந்த இடத்துக்குச் செலுத்தினான். அதன் மேல் பயங்கர போர் நடந்தது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் மாண்டார்கள். தேர்கள் உடைந்து வீழ்த்தப்பட்டன. யானைகளும் குதிரைகளும் ஆயிரக்கணக்கில் செத்தன. சுவேதன் துரியோதனுடைய படையை துரத்தி அடித்து பீஷ்மரை தாக்கினான். இருவருக்கும் கோரமான யுத்தம் நடந்தது. பீஷ்மருடைய தேர்க்கொடியை சுவேதன் அறுத்து தள்ளினான். பீஷ்மர் சுவேதனுடைய தேர்க்குதிரைகளையும் கொடியையும் சாரதியையும் வீழ்த்தினார். அப்போது சுவேதன் ஒரு சக்தி ஆயுதத்தை எடுத்து பீஷ்மர் மேல் எறிந்தான். அதை பீஷ்மர் தம் பாணத்தால் தடுத்தார். அதன் பின் சுவேதன் கதாயுதத்தை எடுத்து சுழற்றி பீஷ்மருடைய தேரின் மேல் எறிந்தான். தேர் ஒடிந்து பொடியாகும் என்று தெரிந்து பீஷ்மர் தேரினின்று கீழே குதித்தார். அந்த கணம் கொடிமரத்துடன் தேர் சுக்கு நூறாயிற்று. பிதாமகர் கோபம் மேலிட்டு வேறு தேரின் மீதேறவில்லை. நன்றாக வளைத்து ஒரு அம்பை சுவேதன் மீது செலுத்தினார். விராடன் மகன் சுவேதனும் யமாலயம் சென்றான். துச்சாதனன் வாத்திய கோஷங்களோடு வெற்றி கூத்து ஆடினான். அதன் பிறகு பிதாமகர் பாண்டவ சேனையை தாக்கினார். முதல் நாள் யுத்தத்தில் பாண்டவ சேனை மிகவும் துன்புறுத்தப்பட்டது. தர்மபுத்திரன் பயந்தான். துரியோதனுடைய மகிழ்ச்சியோ கரைபுரண்டு ஓடிற்று. பாண்டவர்கள் கிருஷ்ணனிடம் வந்து என்ன செய்வோம் என்று ஏங்கி ஆலோசனை செய்யலானார்கள். கிருஷ்ணன் யுதிஷ்டிரனை பார்த்து, பாரத சிரேஷ்டரே, கவலைப்படாதீர். சூரர்களான தம்பிகளை பெற்றிருக்கிறீர். நீர் ஏன் பயப்படுகிறீர்? சாத்யகியும் விராடனும் துருபதனும் திருஷ்டத்யும்னனும் நானும் இருக்க உமக்கு ஏன் விசாரம்? பீஷ்மருடைய மரணத்திற்காகவே சிகண்டி காத்திருப்பதை மறந்தீரா என்று தேற்றினான். இரண்டாம் நாள் யுத்தம். முதல் நாளில் பாண்டவ சேனை பயத்தினால் பீடிக்கப்பட்டதைக் கண்டு சேனாதிபதியான திருஷ்டியும்னன் கவலைப்பட்டு அடுத்த தினம் தன் சேனையை மிக்க கவனத்தோடு வியூகப்படுத்தி தைரியமும் உற்சாகமும் ஊட்டினான். துரியோதனனோ கர்வத்துடன் தன் சேனையின் நடுவில் நின்று கொண்டு யுத்த வீரர்களை பார்த்து, கவசம் பூண்ட வீரர்களே, நம்முடைய வெற்றி நிச்சயம். உயிரை பொருட்படுத்தாமல் போர் புரியுங்கள் என்று கர்ஜனை செய்தான். பீஷ்மரின் தலைமையில் கௌரவப்படை மறுபடியும் பாண்டவ சேனையை பலமாக தாக்கிற்று. வியூகம் உடைந்து போய் பாண்டவ சேனையில் மறுபடியும் பெரும் நாசம் ஏற்பட்டது. அர்ஜுனன் தன்னுடைய சாரதியாயிருந்த கிருஷ்ணனை பார்த்து, நாம் இப்படி அஜாக்கிரதையாக இருந்தோமானால் பீஷ்மர் நம்முடைய சேனை முழுவதையும் சீக்கிரமே நாசம் செய்து விடுவார். பீஷ்மரை வதம் செய்தால் ஒழிய நம்முடைய சைன்யம் தப்பாது என்றான். கிருஷ்ணன் சொன்னான், தனஞ்சயா, இதோ பிதாமகருடைய ரதத்தை அடைவாய். தேரை செலுத்துகிறேன், அவரை தாக்க ஆயுதம் செய்து கொள் என்று சொல்லி அர்ஜுனனுடைய தேரை பீஷ்மர் இருந்த இடத்தை நோக்கி செலுத்தினான் கர்ண கண்ணன். வேகத்தோடு நம்மை நோக்கி வரும் அர்ஜுனனைக் கண்டு பிதாமகர் அவனை பாணங்களால் வரவேற்றார். வீரர்களுள் முதன்மையானவர் என்று உலகம் எங்கும் புகழ்பெற்றிருந்த பீஷ்மர் நன்றாக குறிபார்த்து பார்த்தன் மேல் பாணங்களை விட்டார். பிதாமகரை எந்த காலத்திலும் ஜாக்கிரதையாக பாதுகாக்கும்படி சேனைக்கு துரியோதனன் கட்டளையிட்டிருந்தான். பீஷ்மரை சுற்றியிருந்த வீரர்கள் அனைவரும் அர்ஜுனனை தாக்கினார்கள். தனஞ்சயன் அதையெல்லாம் கொஞ்சமும் லட்சியம் செய்யவில்லை. தனஞ்சயனை எதிர்த்து போர் செய்யக்கூடியவர்கள் கௌரவ சேனையில் பிதாமகர், பீஷ்மர், துரோணர், கர்ணன் ஆகிய மூன்று பேர்களே. வேறு யாராலும் முடியாது என்பது பிரசித்தி. தன்னை தடுத்த வீரர்களின் கூட்டத்தில் அர்ஜுனன் பிரவேசித்து மகாரதர்கள் அனைவரையும் பிரமிக்கச் செய்யும்படியான லாவகத்தோடு தேர்களிடையில் அவனுடைய தேர் அற்புதமான முறையில் இங்கும் அங்கும் கண்ணுக்கு தெரியாமல் சஞ்சாரம் செய்தது. துரியோதனுடைய ஹிருதயம் அப்போது கலங்கிற்று. பீஷ்மரிடம் வைத்திருந்த நம்பிக்கை குறைய ஆரம்பித்து விட்டது. கங்கா புத்திரரே, நீரும் துரோணரும் உயிரோடு இருக்கும் போதே இந்த அர்ஜுனன் கிருஷ்ணனும் நம்முடைய சேனை முழுவதையும் நாசம் செய்து விடுவார்கள் போலிருக்கிறது. என்மேல் உண்மையாக அன்பு வைத்திருக்கும் கர்ணன் உமக்காக ஆயுதம் எடுக்காமல் இருக்கிறான். நான் ஏமாற்றம் அடைவேன் போலிருக்கிறது. பல்குணனை கொல்லும்படியான வழியை நீர் உடனே தேட வேண்டுமென்றான். பீஷ்மார்ஜுன யுத்தத்தை பார்க்க தேவர்களும் கந்தர்வர்களும் வந்துவிட்டார்கள். இருவர் ரதங்களிலும் வெள்ளை குதிரைகள் பூட்டப்பட்டிருந்தன. இருவரும் சம வீரர்களாகவும் போர் திறமை காட்டுவதில் மகிழ்ச்சி கொண்டவர்களாகவும் வெகு நேரம் யுத்தம் செய்தார்கள். இரு பட்சத்திலும் பாணங்கள் எண்ணற்ற கணக்கில் விடப்பட்டன. அம்புகள் அம்புகளை வெட்டி தடுத்தன. சில சமயம் பீஷ்மருடைய பாணங்கள் கிருஷ்ணன் மார்பிலும் பாய்ந்தன. காயங்களிலிருந்து ரத்தம் ஒழுகிய பச்சை வண்ண மாதவன் மலர் பூத்த பலாச மரம் போல் முன்னை விட அழகாக ஜொலித்தான். மாதவன் காயம் பட்டதைக் கண்டு பார்த்தனுக்கு ஆத்திரம் பொங்கி பிதாமகரை பலமாக தாக்கினான். ஆயினும் இருவரில் யாரும் ஜெயிக்க முடியாமல் அர்ஜுனனும் பீஷ்மரும் வெகுநேரம் அற்புத போரை நடத்தினார்கள். இரு ரதங்களும் ஒன்றை ஒன்று தாக்கி இங்கும் அங்கும் செல்லும் போது இருதரப்பு சேனைகளுக்கும் கொடிகளின் அடையாளம் ஒன்றே வித்தியாசம் தெரிந்தது. மற்றபடி எங்கே பீஷ்மர், எங்கே அர்ஜுனன் என்று சொல்ல முடியவில்லை. பிதாமகரும் தனஞ்சயனும் யுத்தம் செய்து குருட்சேத்திரத்திலிருந்த வீரர்களையும் வானத்திலிருந்த தேவர்களையும் வியக்கச் செய்து கொண்டிருக்கையில், மற்றொரு புறம் யுத்த களத்தில் துரோணரோடு அவருக்கு பிறவி பகையும் பாஞ்சாலராஜன் மகனும் திரௌபதியின் சகோதரனுமான திருஷ்டத்யும்னன் பெரும்போர் நடத்தி கொண்டிருந்தான். துரோணர் திருஷ்டத்யும்னனை பலமாக தாக்கி காயங்கள் உண்டாக்கினார். ஆனால் திருஷ்டத்யும்னன் மனம் கலங்காமல் துவேஷ சிரிப்பு சிரித்து கொண்டு பாணங்களை பொழிந்தான். துரோணரும் அவன் எய்த பாணங்களையும் வீசிய கத்தியையும் கதாயுதத்தையும் வெகு சாமர்த்தியமாக தன் அம்புகளால் வெட்டி துண்டாக்கினார். திருஷ்டத்யும்னனுடைய வில்லை பல தடவை துரோணர் அறுத்து வீழ்த்தினார். திருஷ்டத்யும்னனுடைய சாரதியும் வீழ்த்தப்பட்டான். அதன் மேல் கோபம் கொண்டு கதாயுதம் ஒன்றை எடுத்து தேரினின்று கீழே குதித்து துரோணர் மேல் பாய வந்தான். துரோணர் கதாயுதத்தை பாணங்களால் கீழே விழச் செய்தார். பாஞ்சாலன் ஆத்திரம் தாங்காமல் கத்தியை வீசிக்கொண்டு யானை மேல் சிங்கம் பாய்வது போல் துரோணரை நோக்கிச் சென்றான். துரோணர் சரங்களை பொழிந்து அவனை தடுத்து நடக்கவும் முடியாத நிலைமையை அவன் எய்தும்படி செய்தார். அந்த சமயத்தில் பீமசேனன் திருஷ்டத்யும்னனுடைய நிலைமையை தெரிந்து விரைவாக வந்து துரோணர் பேரில் பல பாணங்களை விட்டான். அவ்வாறு அவகாசம் கொண்டு பாஞ்சாலனை தன் தேரின் மேல் ஏற்றி கொண்டு சென்றான். இதை பார்த்த துரியோதனன் பீமனை தாக்கும்படி கலிங்கர் சேனைக்கு கட்டளையிட்டான். பீமசேனன் தன்னை எதிர்த்த கலிங்கர் படையை சின்னாபின்னம் செய்து வெட்டி நாசமாக்கினான். காலனே பீமனைப் போல் உருவம் எடுத்து வந்து கலிங்கரை வதம் செய்கிறான் என்று சேனை முழுவதும் அலறிற்று. கௌரவ சேனை உற்சாகம் அழிந்து பயப்படுவதை பார்த்த பீஷ்மர் கலிங்கருடைய உதவிக்கு அந்த இடம் வந்து சேர்ந்தார். பீஷ்மர் தாக்கச் சென்றதை அறிந்த சாத்யகியும் அபிமன்யுவும் மற்றவர்களும் பீஷ்மரை தாக்கினார்கள். சாத்யகி விடுத்த ஒரு அம்பு பிதாமகருடைய சாரதியை வீழ்த்திற்று. சாரதி வீழ்ந்ததும் குதிரைகள் பீத்து கொண்டு எதிர்பாராத வேகத்துடன் யுத்தகலத்தை விட்டு ஓடின. இதை பார்த்து பாண்டவ சைன்யம் குதூகலம் அடைந்து சூட்டோடு சூடாக கௌரவ சேனையை பலமாக தாக்கிற்று. அர்ஜுனன் அன்று காட்டிய பராக்கிரமத்தால் கௌரவ சேனை சேதமடைந்தது. கௌரவ பட்சத்து வீரர்கள் உற்சாகம் இழந்து சூரியன் எப்போது மறைவான் என்று எதிர்நோக்கி கொண்டிருந்தார்கள். சூரியன் அஸ்தகிரி அடைந்ததும் பீஷ்மர் துரோணரை பார்த்து, யுத்தத்தை இப்போது நிறுத்துவதே உசிதம். நம்முடைய சேனையே களைப்பும் பயமும் அடைந்திருக்கிறது என்றார். பாண்டவர்கள் பக்கத்தில் தனஞ்சயன் முதலானோர் நான்கு வித வாத்திய கோஷங்களுடன் வெகு சந்தோஷமாக தங்கள் பாசறைக்கு திரும்பினார்கள். முதல் நாள் யுத்தத்தில் பாண்டவர்கள் பயந்தது போல் இரண்டாவது நாள் முடிவில் கௌரவர்கள் மனக்கலக்கத்தை அடைந்தார்கள்.
மூன்றாவது நாள் யுத்தம். மூன்றாவது நாள் உதயமானதும் பீஷ்மர் தம் சேனையை கருட வியூகமாக அமைத்து தாமே அதன் முன்னிலையில் நின்றார். துரியோதனன் வியூகத்தின் பின்பக்கத்தில் தன் பரிவாரத்துடன் நின்று காத்தான். மிக்க ஜாக்கிரதையாக எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தபடியால் வியூகம் அன்று உடையவே உடையாது என்று கௌரவர்கள் நிச்சயமாக இருந்தார்கள். பாண்டவர்கள் தங்கள் சேனையை நன்றாக அணிவகுத்தார்கள். தனஞ்சயனும் திருஷ்டத்யும்னனும் கௌரவர்களுடைய கருட வியூகத்தை வளைத்து தாக்க பாண்டவ சேனை இரு கொம்பு சந்திர வடிவம் வகுத்தார்கள். பிறையின் வலப்பக்கத்து கொம்பில் பீமனும் இடப்பக்க கொம்பில் அர்ஜுனனுமாக சேனையை இரு பக்கங்களிலும் காத்து நடத்தினார்கள். இவ்வாறு அணிவகுக்கப்பட்ட இரு சேனைகளும் ஒன்றை ஒன்று தாக்கின. எல்லா பகுதி படைகளும் போரில் கைகலந்து இரத்தம் ஆறாக ஓடிற்று. தேரும் குதிரையும் யானையும் கிளப்பிய புழுதி சூரியனை மறைத்தது. தனஞ்சயன் மிக கடுமையாக தாக்கினான். ஆயினும் பகைவரின் வியூகத்தை உடைக்க முடியவில்லை. பிறகு கௌரவர்கள் பாண்டவர்களின் வியூகத்தை உடைக்க பார்த்தார்கள். கௌரவர்களின் முழு பலமும் அர்ஜுனன் மேல் செலுத்தப்பட்டது. பளபளவென்று மின்னும் கூரிய சக்தி ஆயுதங்கள், பரிகங்கள், ஈட்டிகளையும் முத்திரைகளையும் பரசுகளையும் தனஞ்சயனுடைய தேர்மேல் வீசினார்கள். விட்டிற்பூச்சி கூட்டத்தை போல் அந்த ரதத்தை நோக்கி வரும் அஸ்திரங்களை அர்ஜுனன் அற்புத சாமர்த்தியமாக தன் ரதத்தை சுற்றி அம்புகளை இடைவிடாமல் செலுத்தி அரண் உண்டாக்கி கொண்டு தடுத்தான். மற்றொரு பெரும்படையோடு வந்த சகுனியை சாத்யகியும் அபிமன்யுவும் எதிர்த்தார்கள். சாத்யகியின் தேர் உடைந்து தூள் தூளாக போயிற்று. உடனே அபிமன்யுவின் தேரில் ஏறிக்கொண்டு ஒரே ரதத்தில் இருவருமாக சகுனியின் சேனையை தாக்கி துவம்சம் செய்தார்கள். துரோணரும் பீஷ்மரும் இருவரும் சேர்ந்து தர்மபுத்திரன் இருந்த படை வகுப்பை தாக்கினார்கள். நகுல சகாதேவர்கள் தர்மபுத்திரனுக்கு சகாயமாக சென்று துரோணருடைய படையை எதிர்த்தார்கள். பீமனும் கடோத்கஜனும் சேர்ந்து துரியோதனனை எதிர்த்தார்கள். அந்த போரில் கடோத்கஜன் தன் பிதாவை மிஞ்சும்படியான பராக்கிரமத்தை காட்டினான். பீமனுடைய பாணம் துரியோதனனை இடித்ததனால் அவன் மூர்ச்சையடைந்து ரதத்தில் பிரக்ஞை இல்லாமல் சாய்ந்தான். இதை கண்ட அவனுடைய சாரதி தேரை போர்க்களத்தினின்று அப்புறப்படுத்தினான். துரியோதனன் மூர்ச்சையடைந்ததைக் கண்டு சேனை பீதியடைந்து அணிவகுப்பு கலைந்து போகுமென்று அவன் இவ்வாறு செய்தான். ஆனால் அதுவே குழப்பத்துக்கு காரணமாயிற்று. துரியோதனன் யுத்தகலத்தை விட்டு போய்விட்டான் என்று கௌரவ சேனை கலக்கமடைந்து இங்கும் அங்கும் ஒழுங்கின்றி ஓடியதால் அணிவகுப்பு அடியோடு கலைந்து விட்டது. ஓட்டம் பிடித்த படைகளை பீமசேனன் துரத்தி சென்று பாணங்களால் துன்புறுத்தினான்.
இவ்வாறு கௌரவ சேனையானது சிதறியோடுவதை துரோணரும் பீஷ்மரும் மிகவும் கஷ்டப்பட்டு தடுத்து நிறுத்தினார்கள். துரியோதனனும் திரும்பி வந்து நாலா பக்கமும் சென்று சிதறி கிடந்த சேனையை மறுபடியும் ஒன்று கூட்டி அணிவகுத்தான். அதன் மேல் அவன் பீஷ்மரிடம் சென்று, நீரும் துரோணரும் நின்று தலைமை வகித்த சேனை இவ்வாறு சிதறடிக்கப்பட்டு ஓடும்போது அந்த அவமானத்தை எவ்வாறு பொறுத்து கொண்டு சும்மா இருக்கிறீர்கள்? பாண்டவர்களையும் திருஷ்டத்யும்னனையும் சாத்யகியும் என்னால் எதிர்க்க முடியாது. அவர்கள் எனக்கு பிரியமானவர்கள் என்று ஏன் முந்தியே வியக்கதமாக சொல்லியிருக்கக்கூடாது? இவர்களை எதிர்ப்பது உண்மையில் உங்களுக்கு கஷ்டமல்ல. நீரும் துரோணரும் என்னை கைவிடுவதாயிருந்தால் இப்போதாவது பளிச்சென்று சொல்லிவிடலாம் என்று பிதாமகரை தாக்கி பேசினான். தோல்வியினால் ஏற்பட்ட மனக்கலக்கத்தினாலும் தான் செய்த தவறுகள் பீஷ்மருக்கு வெறுப்பாக இருப்பதை முதலிலிருந்தே அறிந்திருந்தபடியால் துரியோதனன் இவ்வாறு பேசினான். மூர்க்கனுடைய பேச்சை கேட்டு பீஷ்மர் சிரித்தார். அரசனே, உனக்கு நான் சந்தேகமறச் சொன்ன புத்திமதியை நீ கேட்கவில்லை. பாண்டவர்களை நீ ஜெயிக்க முடியாது என்கிற உண்மையை உனக்கு நான் சொல்லியும் கேளாமல் நீ யுத்தத்தை ஆரம்பித்தாய். அது என் குற்றம் அல்ல. ஆயினும் உனக்காக நான் என் கடமையை செய்கிறேன். நான் கிழவன். என் சக்தியில் அளவில் நான் செய்யக்கூடியதை செய்வேன். என் முழு பலத்தையும் வஞ்சனையின்றி உன் கண் முன்னால் செலுத்துவேன் என்று துரியோதனனுக்கு சொல்லிவிட்டு மறுபடியும் போர் துவங்கினார். முற்பகலில் நடந்த நிகழ்ச்சிகளின் பயனாக பாண்டவர்கள் மிக்க களிப்புற்றிருந்தார்கள். ஓடிய சேனையை ஒன்று சேர்த்து மறுபடியும் பீஷ்மர் தாக்குவார் என்று எதிர்பார்க்கவில்லை. துரியோதனன் இடித்துச் சொன்ன வார்த்தைகள் அவருடைய கோபத்தை தூண்டவே சுழலும் கொள்ளிக்கட்டையின் வட்டத்தை போல் அவருடைய சஞ்சாரம் யுத்தகலத்தில் நாலா பக்கமும் பிரகாசித்தது. அதுவரையில் நடைபெறாத கொடூரமான யுத்தம் நிகழ்ந்தது. மாயையினால் தன்னை பல பீஷ்மர்களாக செய்து கொண்டாரோ என்று எல்லோரும் எண்ணும்படியாக பீஷ்மர் ரணகளத்தில் எங்கு பார்த்தாலும் காணப்பட்டார். நெருப்பில் பூச்சிகள் வந்து விழுவது போல் வீரர்கள் அவரை தாக்கி மாண்டார்கள். பாண்டவ சேனை தைரியம் இழந்து சிதறிப்போக ஆரம்பித்தது. வாசுதேவனும் பார்த்தனும் சிகண்டியும் எவ்வளவு முயன்றும் தடுக்க முடியவில்லை. அப்போது கிருஷ்ணன், தனஞ்சயனே, உன்னுடைய சோதனை காலம் வந்துவிட்டது. பீஷ்மர், துரோணர், பந்து மித்திரர்கள் அனைவரையும் கொல்லப் போகிறேன் என்று நீ செய்த பிரதிஜையை நிறைவேற்றிய வேண்டிய காலம் இது இப்போது வந்துவிட்டது. நம்முடைய சேனை பயத்தினால் நிலை தவறி இருக்கிறது. இப்போது நீ பீஷ்மரை தாக்க வேண்டும் என்றான்.
ரதத்தை செலுத்து என்றான் அர்ஜுனன். பீஷ்மரை நோக்கி மிக வேகமாக தனஞ்சயனுடைய தேர் சென்றது. பிதாமகர் அதை பார்த்து சரம் மாரி பொழிந்தார். அர்ஜுனன் காண்டீபத்தை வளைத்து மூன்று பாணங்களை செலுத்தி பீஷ்மருடைய வில்லை உடைத்தான். உடனே அவர் வேறொரு வில்லை எடுத்தார். அதுவும் முறிந்தது. அர்ஜுனுடைய லாவகத்தை பார்த்து ஆசாரியர் மகிழ்ந்து, வீரனே வா என்று சொல்லி வேறொரு வில்லை எடுத்து பிழையாத பாணங்களை பொழிந்தார். அந்த தாக்குதலை தடுத்த முறையானது கிருஷ்ணனுக்கு திருப்தி தரவில்லை. பிதாமகருடைய தாக்குதல் பலமாக இருந்தது. அவர் பேரில் இவன் வைத்திருக்கும் கௌரவத்தால் இவனுடைய கைகள் சரியாக வேலை செய்யவில்லை. தங்களுடைய படை பயந்து ஓடிக்கொண்டிருக்கும் இந்த சமயத்தில் இவ்வாறு தயங்கினால் காரியம் கெட்டுப்போகும் என்று கிருஷ்ணன் தனக்குள் எண்ணினான். ஆயினும் உடலில் பல இடங்களில் அர்ஜுனனும் கிருஷ்ணனும் அம்புகளால் அடிபட்டார்கள். ஜனார்த்தனுடைய கோபம் பொங்கிற்று. இதை இனி பொறுக்க முடியாது, பீஷ்மரை நானே கொல்லுவேன் என்று கிருஷ்ணன் குதிரைகளின் கடிவாளத்தை விட்டுவிட்டு சக்கராயுதத்தை கையில் பிடித்து தேரினின்று கீழே குதித்தான். குதித்து பீஷ்மர் இருந்த இடத்தை நோக்கி மிக வேகமாகச் சென்றான். பீஷ்மரோ இதை கண்டு கலக்கமடையவில்லை. சந்தோஷ முகத்தோடு, வா வா தாமரை கண்ணா, மாதவா, லோகநாதா, உன்னை வணங்குகிறேன். எனக்காக தேரிலிருந்து இறங்கினாயா? நீயே என் உயிரை கொள்வாயாக. மூவுலகத்திலும் எனக்கு புகழ் அளித்தவனாவாய். உன் கையினால் நான் கொல்லப்பட்டால் மீளா பதவியை அடைவேன் என்று கூறினார். காரியம் கெட்டுவிட்டது என்று அர்ஜுனன் ரதத்தை விட்டு கீழே அதிவேகமாகச் சென்று கொண்டிருந்த கிருஷ்ணனை துரத்தி கொண்டு ஓடினான். வெகு சிரமப்பட்டு கிருஷ்ணனை பிடித்து கொண்டான். கோபம் வேண்டாம், திரும்புவாயாக, இந்த காரியத்தை நான் செய்கிறேன் என்று அர்ஜுனன் சொன்னபின் கிருஷ்ணன் மறுபடியும் தேரேறி குதிரைகளை நடத்தலானான். அதன்பின் அர்ஜுனன் கௌரவப்படையை பலமாக தாக்கி ஆயிரக்கணக்கான பேர்களை வதம் செய்தான். அன்று மாலை யுத்தம் முடிந்தது. கௌரவ சேனை பெரும் தோல்வியுற்று தீவட்டிகளின் வெளிச்சத்தில் பாசறை திரும்பிற்று. அர்ஜுனன் வெற்றி பெறுவது தகுந்ததே, அவனுடைய சாமர்த்தியத்தை வேறு யார் படைத்திருக்கிறார்கள் என்று ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக் கொண்டு போனார்கள். அடுத்த பதிவில் நான்காம் நாள் யுத்தத்தை பற்றி பார்ப்போம். நான் உங்கள் கோவிந்தராய் சுப்பிரமணி. நன்றி, வணக்கம்.